அப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, வைத்தியர் அர்ச்சுனா அவங்களோட பெயரை பயன்படுத்தி சில யூடியூபர்ஸ் பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறது போல வந்து ஏமாத்துறது போல சில விஷயங்கள் அவர் கதைச்சிருக்கிறார். தொடக்கத்துல அவர் என்ன சொன்னார்டா, நான் பெயரை குறிப்பிடுவதற்கு, நேம குறிப்பிடுவதற்கு, மென்ஷன் பண்றதுக்கு வந்து நான் விருப்பப்படல அப்படின்ற மாதிரி தான் தொடக்கினார். மது விளாக்ஸ் அப்படின்ற பெயரை எல்லாம் மென்ஷன் பண்ணார்.
மது பிளாக்குக்கு இது லாஸ்ட் வார்னிங். என்னுடைய பேர் பாவிச்சு தம்பி நீங்கள் யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணினாண்டு எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் வருமே இருந்தால் இல்லை மது பிளாக் நீங்கள் கண்டினியூஸாக செய்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு துரோகி பட்டம் நான் கொடுக்க விரும்பல.
தவறு செய்தால், சில இனவாதம் சம்பந்தப்பட்ட செயற்பாடுகளை செய்தால் கைது செய்வாங்க அப்படின்றத வந்து மறுபடியும் மறுபடியும் அரசாங்கம் அழுத்தமாக மக்களுக்கு சொல்ற விஷயத்தை எங்களால பார்க்க முடியுது. இவர் முதலாவது அவரினுடைய கன்னி உரையில தலைவர், அதாவது மேதகுன்ற வார்த்தையை பயன்படுத்தி அதை நினைவு கூர்ந்து பயங்கரமான ஒரு உரை ஒன்று கதைச்சிருக்கு. அதை பார்க்கும்போது அந்த தொடக்க உரையை வந்து தமிழ் பேசக்கூடிய மக்கள் யாராக இருந்தால், ஆகா இந்த மனுஷன் வந்து காமெடியா செய்யற மாதிரி இல்ல, ரொம்ப சீரியஸான ஆள் தான், சும்மா பாராளுமன்றத்தையால் புரட்டி போட போது போல. உலகில் வாழும் அனைத்து தமிழ் பேசும் சொந்தங்களுக்கும் வணக்கம். இலங்கை நாடுண்டாலே ஒரு பரபரப்பா தான் இருக்கு. எந்த செய்தியை பாக்குறது, எதை கதைக்கிறது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா நகைச்சுவையா ஒரு பக்கம் போகுது, ஒரு பக்கம் பார்த்தோம்னா சீரியஸா போகுது, ஒரு பக்கம் பார்த்தோம்னா மக்கள் வந்து பயங்கரமான கஷ்டத்துல இருக்கிறாங்க. சில விஷயங்களை எல்லாம் பார்த்தா கவலை தான் வருது. அந்த மாதிரிக்கு சில சூழ்நிலைகள், சில முக்கியமான விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இன்றைக்கு அதாவது மாவீரர் சில நாட்களுக்கு முதல் தமிழ் பேசக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா மாவீரர் தினத்தை வந்து அனுஷ்டிச்சிருந்தாங்க. அந்த விஷயத்தை வந்து இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களினுடைய
நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா
ஒரு பொய்யான செய்திகளை வந்து பாத்தீங்கன்னா தவறான செய்திகளை, அது முக்கியமா பொய்யான செய்திகளை பரப்பிய குற்றச்சாட்டுல பாத்தீங்கன்னா இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுது. உண்மையாகவே இது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா சில நாட்களுக்கு முதல் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா சில தமிழ் இளைஞர்களும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அப்ப அது தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு மட்டும் ஒரு நியாயம், சிங்கள மொழி பேசக்கூடிய மக்களுக்கு இன்னொரு நியாயமா அப்படின்ற சில விமர்சனங்கள் சமூக ஊடகங்கள்ல பார்க்க முடிஞ்சது. ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்த செய்தியை பார்க்கும்போது உண்மையாகவே அது இலங்கை நாட்டுல அது யாராக இருந்தாலும் சரி, தவறு செய்தால், சில இனவாதம் சம்பந்தப்பட்ட செயற்பாடுகளை செய்தால் கைது செய்வாங்க அப்படின்றத வந்து மறுபடியும் மறுபடியும் அரசாங்கம் அழுத்தமாக மக்களுக்கு சொல்ற விஷயத்தை எங்களால பார்க்க முடியுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வைத்தியர் அர்ச்சுனா அவங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பயங்கரமான விமர்சனங்கள், நானும் நிறைய விமர்சனங்களை வச்சிருக்கேன். ஆனா எல்லாருமே என்ன நினைச்சாங்க, எல்லாருமே என்னத்தை கதைச்சாங்க, அதாவது பாராளுமன்றத்துக்கு இவர் போனா நிறைய ஓப்பனா சொல்லணும்டா சமூக வலைத்தளத்துல அவருக்கு வந்த கருத்துக்கள், விமர்சனங்கள், கமெண்ட்ஸ் எல்லாம் இதுதான் அதிகமாக வந்து இவர் வந்து ஒரு கோமாளித்தனமான சில விஷயங்களை பாராளுமன்றத்துல போய் செய்வார். அதுக்கு பாத்தீங்கன்னா இந்த சஜித் பிரேமதாஸ் அவங்களோட கதிரையில இருந்த சில விஷயங்கள் கூட பாத்தீங்கன்னா பேசப்பட்டது. இப்படி நிறைய விஷயங்கள். ஆனா இவர் முதலாவது அவரினுடைய கன்னி உரையில தலைவர், அதாவது மேதகுன்ற வார்த்தையை பயன்படுத்தி அதை நினைவு கூர்ந்து பயங்கரமான ஒரு உரை ஒன்று கதைச்சிருக்கு. அதை பார்க்கும்போது அந்த தொடக்க உரையை வந்து தமிழ் பேசக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் ஆகா இந்த மனுஷன் வந்து காமெடியா செய்யற மாதிரி இல்ல, ரொம்ப சீரியஸான ஆள் தான், சும்மா பாராளுமன்றத்தையால் புரட்டி போட போது போல. அதே மாதிரிக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னடா வந்து சஜித் பிரேமதாஸ் அவங்களினுடைய கதிரையில இருந்த ஒரு விஷயத்துக்காக வந்து அந்த பாராளுமன்றத்திலேயே அவங்களினுடைய எதிர்க்கட்சி அலுவலகத்துக்கு போகும்போது இவர் தாக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். ஆனா அது மிகவும் உண்மையாக அவர் தாக்கப்பட்டிருந்தால் அது மிகவும் தவறு. அதனாலதான் இவங்க வந்து ஒரு அதிகாரத்துக்கு வராம இருக்கிறாங்கன்றதுதான், வராம இருக்கிறதே நல்லதுன்னு தோணுது. ஆனா அது உண்மையா பொய்யா அப்படின்றது தெரியாது. இப்ப அவங்கள பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து தாக்கல்ல, இவர்தான் எங்க அலுவலகத்துக்கு வந்து தவறான கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி கதைத்திருந்தார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா வைத்தியர் அர்ச்சுனா அவங்க சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா வந்து ஓப்பனாவே பாராளுமன்றத்திலேயே என்னையே இவர்கள் தாக்குனாங்கன்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. இதை பார்க்கும்போது மக்களுக்கு தான் குழப்பம், என்னடாப்பா நடக்குது இது? பாராளுமன்றத்துல வந்து இவ்வளவு காலமும் மக்கள் பார்த்த பாராளுமன்றம் வேற, இப்ப பாக்குற பாராளுமன்றம் அதுவும் சில நாட்கள்லயே வந்து சும்மா சூடு பிடிக்குது. இப்ப சில வருஷத்துக்கு முதல் பாத்தீங்கன்னா மக்கள் பெருசா அந்த பாராளுமன்றத்துல நடக்கிற விஷயத்த பார்க்கவே மாட்டாங்க. பாராளுமன்றமா எதையாச்சும் கதைச்சிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் எங்க பாக்குறது, நமக்கு எங்க நேரம், இது மாதிரிதான் மக்கள் நினைப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துல கதைக்கிறத பாக்குறதுக்கே வந்து மக்கள் ஒரு கூட்டம், பெரிய ஒரு கூட்டம் பாத்தீங்கன்னா காத்து கிடக்குறாங்க. அந்த அளவுக்கு பகுடியாக இருந்தாலும் சரி, சீரியஸாக இருந்தாலும் சரி, மக்களினுடைய உண்மையாக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பாத்தீங்கன்னா அனல் பறக்குது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த புயல், இந்த பெஞ்சல் என்று சொல்லப்படக்கூடிய புயல்ல வந்து மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டு நிறைய மோசமான சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டது. இப்ப மறுபடியும் அந்த புயல் பாத்தீங்கன்னா வந்து அந்த புயல்ல அதே போல ஒரு தாளமுக்கம் வந்து தமிழ்நாட்டில இருந்து 1000 ஏதோ எத்தனையோ சொச்சம் கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வந்து தூரத்துல வந்து இருக்கான். அதே மாதிரிக்கு இலங்கை நாட்டுல, அதாவது கிழக்கு மாகாணத்துல இருக்கிற கடல் கரையோர பகுதியில இருந்து வந்து 763 கிலோமீட்டர் தொலைவுக்கு அங்கால வந்து அந்த தாளமுக்கம் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வருகின்ற 7ஆம் தேதி வந்து சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றது அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலயத்திற்கு முதல் பாத்தீங்கன்னா வைத்தியர் அர்ச்சுனா அவங்க இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து கதைச்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு பணம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த பணம் அப்படின்னாலே ஒரு பிரச்சனை தான். அது வந்து வைத்தியர் அர்ச்சுனா அவங்கள யூடியூபர்ஸா இருக்கலாம், அது அரசாங்கமாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த பணம் என்று வந்துட்டா அது ஒரு பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயம் உண்டு. அப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா வைத்தியர் அர்ச்சுனா அவங்களோட பெயரை பயன்படுத்தி சில யூடியூபர்ஸ் பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறது போல வந்து ஏமாத்துறது போல சில விஷயங்கள் அவர் கேட்டிருக்கிறார். தொடக்கத்துல அவர் என்ன சொன்னார்னா, நான் பெயரை குறிப்பிடுவதற்கு, நேம குறிப்பிடுவதற்கு, மென்ஷன் பண்றதுக்கு வந்து நான் விருப்பப்படலை அப்படின்ற மாதிரி தான் தொடக்கினார். போக போக அந்த மனுஷன் உணர்ச்சி வசப்பட்டதோ கோபம் வந்துருச்சோ தெரியல வந்து மது விளாக்ஸ் அப்படின்ற பெயரை எல்லாம் மென்ஷன் பண்ணார். அப்ப மது விளாக்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வார்னிங், இதுக்கு பிற்பாடு நீங்க இதெல்லாம் செய்யக்கூடாது இது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கு. உண்மையாகவே அது யாரினுடைய பக்கம் நியாயம் இருக்கு, உண்மை இருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அது வைத்தியர் அர்ச்சுனா அவங்களா இருந்தாலும் சரி, அது யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, யாரினுடைய பணத்தையும் நீங்க வந்து திருடக்கூடாது. அதுதான் என்னுடைய கருத்து. யாரும் குற்றம் செய்தாங்களா செய்யலையான்றதை நாங்க பார்க்கல, கண்கூட பார்க்கல, அதனால நாங்க சொல்ல முடியாது.
ஆனால் அது யாராக இருந்தாலும் சரி, அது நானாக இருந்தாலும் இன்னொருவரினுடைய பணத்தை வந்து தவறாக வந்து பயன்படுத்தக்கூடாது. அதுதான் என்னுடைய கருத்து. அதனால யாராக இருந்தாலும் இன்னொருத்தரினுடைய மனது புண்படாத விதத்துல வந்து சரியாக சந்தோஷமாக பேசி அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்க. இன்னொருத்தவங்க பார்த்து சிரிக்கிற அளவுக்கு செயற்படாதீங்க. அதுதான் என்னால சொல்ல முடியும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இலங்கை நாட்டுல இதை விட எக்கச்சக்கமான முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இதுதான் இன்றைக்கு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களா இருக்கு. சோ பார்த்து போட்டு நீங்க சொல்லுங்க என்ன நடக்குது அப்படின்றதே தெரிய மாட்டேங்குது. ஆக மொத்தத்துல பயங்கர கூத்தாதான் இருக்குது. சரி பாப்போம், பொறுத்திருந்து பாப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி மக்களே, நன்றி.